இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி நாலு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது, ஆறு ஏழு ஏழு. சரிங்களா? ஸோ இந்த ஆறு ஏழு ஏழுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி என்னன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் வீடியோ போடலிங்க. பட் நம்ம டெய்லியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓப்பன் போஸ்ட் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம் நம்ம சேனலை. சரிங்களா? போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆறு ஏழு ஏழுக்கு நம்ம எந்த மாதிரியான guessing கொடுத்துருக்கோம், எப்படி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏழு ஏழு பேர் கொடுத்துருந்தோம், ஒன்பது ஏழு ஏழு கொடுத்துருந்தோம். சரிங்களா? எழுதுறோம் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வீடியோ போடலிங்க, இருந்தாலும் சொல்கிறோம். ஒன்பது ஏழு ஏழு கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? ஒன்பது ஏழு ஏழுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ இன்னும் ரெண்டு ஏழு ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஏழு ஆறு ஏழு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஒரு நூற்றி இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம், ஒன்று ஏழு ஏழு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். பிசி வந்து நமக்கு டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்தது. சரிங்களா? நம்ம வந்து பவரில் தான் மற்றது மிஸ் ஆனிச்சு. சரிங்களா? ஒன்று ஏழு ஏழுன்னு கொடுத்துருந்தோம். பார்த்திங்கன்னா ஆறு ஏழு ஏழுன்னு வந்திருக்கும், ஒன்பது ஏழு ஏழுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ அப்படியே கொஞ்சம் பவர் நம்பரில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். மற்றபடி நல்ல ஒரு வின்னிங் நம்ம டெய்லி ஒரு டூ டி வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கும். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை வச்சு தான் நம்ம வந்து ஃபர்தராக வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இப்போ கொடுக்குறோம். இன்னும் கொஞ்சம் இதுவே கொஞ்சம் இதாக பண்ணி கொஞ்சம் கொடுக்கலாம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். சப்போர்ட் மீன்ஸ் உங்களுடைய என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மிஸ் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் டூ டி வின்னிங் கன்ஃபார்மாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா?
வந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாதத்துக்கு இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு அஞ்சாறு நாள் வீடியோ போடலிங்க, சரிங்களா? ஒரு அஞ்சு வின்னிங், அஞ்சு ஏபிசி வின்னிங் வந்து நம்ம இந்த செப்டம்பர் மந்த்துக்கு கொடுத்துருக்குறோம், சரிங்களா? செப்டம்பர் மந்த்து குரூப் ஆரம்பித்து அஞ்சு வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் தான் கொடுத்துருக்கோம் இந்த இருபது நாளில், சரிங்களா? நம்ம ஒரு பத்து நாள் வீடியோ போடல, அதனால தான் ஒரு நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் வந்துட்டுருக்கு. நம்ம நேற்று வீடியோ போட்டிருக்கோம், முந்தா நாள் வீடியோ போட்டிருக்கோம், திரும்ப இன்றைக்கி போடுறோம். கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். ஸோ இதுக்காக தான் சொல்கிறாங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி புரிஞ்சிங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து நீங்கள் அஞ்சு ஜோடி நம்பர்ஸ் எடுக்க முடியும். அப்படி அஞ்சு ஜோடி நம்பர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் கன்ஃபார்மாக நீங்கள் த்ரீ டி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட், சரிங்களா? சிங்கிள் போர்ட் guessing பார்த்தரலாம். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட், ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாலு ஒன்பது ஒன்று, பி போர்டில் ஜீரோ ரெண்டு மூணு ஏழு, சி போர்டில் ரெண்டு எட்டு ஒன்பது நாலு ஜீரோ. இந்த ஜீரோக்கு மேலே ஒரு அஞ்சாம் நம்பர் ஒரு ப்ரைம் நம்பரை வச்சுக்கோங்க. ஏன்னா அதை வச்சு தான் நம்ம முழுக்க முழுக்க எல்லாத்தையும் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஜீரோ அல்லது அஞ்சு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா நம்ம கண்டினியூஸாக வீடியோ போடும்பொழுது தான் நம்ம கன்ஃபார்மாக இந்த போர்டில் இதுதான் வருதுன்னு நம்மளால் சொல்ல முடியுங்க. ஸோ அதுக்கு நம்ம ரெகுலராக வீடியோ போடணும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்காவது ரெகுலராக வீடியோ போடணும். ரெகுலராக வீடியோ போடணும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் எப்பயுமே சிங்கிள் போர்டில் நமக்கு த்ரீ டி வந்து மாஸ் வின்னிங் வருங்க. இருந்தாலும் அக்யூரேட்டாக நம்ம ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து கொடுப்போம். ஸோ அதுக்காக சொல்கிறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று எழுபத்தி நாலு இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி மூணு முப்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு ஜீரோ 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 ஒன்று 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 ஒன்பது ஜீரோ எட்டு ஒன்று சரி ஒன்பது ஒன்று எட்டு ஜீரோ ஏழு ஜீரோ இந்த பேரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்துடலாம். ஸோ ஆல்போர்ட் பா ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் போகிறது பார்த்தீங்கன்னா நாலு மூணு அப்படின்ற நம்பர் போகிறேங்க. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வருது, சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஜீரோ போயிருக்கேன். இதுக்கு தான் உங்களை ஒரு அஞ்சு யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட கணக்கில் ஜீரோ தான் அதிகமாக வந்திருக்கு, அதுவும் ரெண்டு ஜீரோ வர மாதிரி இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ நாலு மூணு ரொம்ப ப்ரைம் நம்பர், அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்போர்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டு ஜீரோ எட்டு ஒன்று கொடுத்துருக்கோம், எட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். இது என்னன்றது தெரிஞ்சவங்க நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, புதுசாக பார்க்குறவங்க ஒரு பத்து வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக இது என்னன்றது உங்களுக்கு தெரியும், இந்த எட்டு ஒன்றுன்றது, சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க.
ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து எடுத்து எதிர்பார்க்குற அந்த ஹெல்ப்புமே நான் ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான் எதிர்பார்க்குறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா என் என்னோடய ரெக்வஸ்ட்டும் அதுதான், நீங்கள் பண்ணக்கூடிய சப்போர்ட்டும் அதுதான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அதை தான் பண்ண சொல்கிறோம், அதை மட்டும் பண்ணி கொடுங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம எப்படி வந்து இன்னும் உங்களுக்கு இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் த்ரீ டி வின்னிங் கொடுக்கலாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்புள் ரெக்வஸ்ட் தான். சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்களேன். எங்க ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, ஒரு நூறு லைக் கூட வரமாட்டேங்குது அப்படின்ற போது மீதி தொள்ளாயிரம் பேர் சும்மா தான் பார்க்குறாங்கன்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டு நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற ஒரு திருப்தி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். நீங்கள் போய் செட்டிங்ஸ்லேயோ இல்லை வேறு எங்கேயோ போயெல்லாம் பண்ணணும் கஷ்டப்படுத்தலாம் இல்லைங்க. வீடியோ ஓடிட்டுக்கும் கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, கேஎல்டிஆர்ஸ் அந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பும் அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ணக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்கட்டும், மிஷின் நம்பர் வந்தப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், மேட்ச் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் இதான் ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு மணிக்குள்ளார நம்ம போட்டுட்ருக்கோம். அதையும் எடுத்து எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பருக்குள்ளே போயிடலாம் friends. So six D number அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட் எடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்று ஜீரோ ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்குது. வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு நம்பர் இந்த மாதிரி அடிக்கும். சரிங்களா? இங்கே என்ன நம்பர் வருதோ அதே நம்பர் வந்து ஒரு நம்பர் மட்டும் அதனுடைய பவர் அந்த மாதிரி தான் மாறி வரும். அந்த மாதிரி வந்திருக்கு. ஜீரோ பத்து ஜீரோ எழுபது ஃபாலோயிங் நம்பர், ஜீரோ தொண்ணூத்தொன்று ரொம்ப ரொம்ப ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? ரொம்ப ஜீரோ பத்தொம்போது ரொம்ப ஒரு மூணு நாளாக வந்துட்டுருக்கு. சரிங்களா? அதனால் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நாலு எட்டு ஜீரோ ஜீரோ. சரிங்களா? இதே தாங்க ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஜீரோ ஒன்று ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஒன்று இப்போ தான் சொல்லியிருந்தோம். அது பாருங்கள் எழுதியிருக்கோம். ஜீரோ ஒன்று ஒன்று உள் நம்பராக வந்திருக்கு, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு அஞ்சு மூணு. சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி மூணு அஞ்சு மூணு மூணு அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், ஏன் இதை எழுதியிருக்குன்றது தெரியும். சரிங்களா? முந்நூற்றி ஏழு நாலு நாலு மூணுங்க. சரிங்களா? முந்நூற்றி ஏழு நாலு நாலு மூணு இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது இம்பார்ட்டண்ட். சரிங்களா? அதுவும் இம்பார்ட்டன்ட் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு மூணு ஆறு நாலு நாலுங்க. ஸோ நாலு நாலு மூணை பார்த்துக்கோங்க, ஆறு நாலு நாலு. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இது வந்து நம்ம முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஒரு ஃபேன்சி நம்பர்னு சொல்லுவாங்க, முக்கியமான நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் வந்திருக்கு. ஸோ அந்த நம்பர் வராதனால தான் இப்போ எட்நூற்றி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு அடித்தாங்க. மீண்டும் கணக்கில் வருது. கொஞ்சம் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எட்நூற்றி ஐம்பத்தாறு எடுத்து பயன்படுத்துங்க. சரிங்களா?
எழுநூற்றி எண்பத்தி ஆறு எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு, அதேமாதிரி முந்நூற்றி ஆறு அறநூற்றி எழுபது. சரிங்களா? முந்நூற்றி எழுபதும் வரும், கீழே கொடுத்துருக்கேங்க. சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நூற்றி நாற்பத்தொம்போது, இந்த நூற்றி நாற்பத்தொம்போது ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஃபாலோயிங் நம்பர் போகிறோம், கொஞ்சம் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த நம்பராவது மினிமம் நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க. சரிங்களா? ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எப்படி அமையுதுன்றது உங்களுக்கு தெரியும், அதை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று நானூற்றி இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? இதை இப்படி பார்த்துடலாங்க. ஒன்று நானூற்றி இருபத்தி ஒன்று எட்டு இரநூத்தி பதினாறு முந்நூற்றி எழுபது மேலே ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அஞ்சு மூணு மூணு பாருங்கள், இங்கே போட்டிருக்கோம், மேலே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அஞ்சு ஆறு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தொம்போது கொஞ்சம் ஒரு முக்கியமான நம்பருங்க. அதேமாதிரி ஒன்று ஏழு ஏழு ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், அப்படியே வரலாங்க, ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆறு ஏழு ஏழுக்கு அப்படியே சிம்பிளாக பவர் எடுத்து ஒன்று ஏழு ஏழு கூட வந்துடலாம். ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக சொல்கிறோம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நானூற்றி ரெண்டு, அதேமாரி நூற்றி எழுபத்தி ஒன்பது, இதையும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அண்டர்லைன் பண்ண நம்பர்ஸ் கொஞ்சம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். ஏன்னா அந்த மாதிரியான நம்பர்ஸ் தான் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணும். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் guessing கையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி எடுத்துக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.